இவன் யார், விஜயராஜுங்கிறவன் யார், இவன் எதுக்காக வந்து இப்படி கஷ்டப்பட்டு இருக்கான்னு சொல்லி அவர் பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் எனக்கு உங்களை பார்த்தாவே பயமாக இருக்குது, நீங்கள் வரும்போது எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எப்படி இப்படி வந்து என்கிட்ட ஒரு 5 காசும் கேட்க மாட்டேங்கிறீங்க, பொருளாதார நெருக்கடி, காசு தரனாலும் வேண்டாங்கிறீங்க, செலவு காசு வேணுமான்னு என்கிட்ட கேட்பார். இவங்கெல்லாம் 5 காசு TMS கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அவர் ஏற்கனவே நிறைய கொடுத்து ஏமாந்த காரணத்தினால தான் எந்த ஒரு மனிதனை நீங்கள் வச்சுக்கோங்க, எடுத்தோன்னே அப்படி சொல்லாதீங்க. அவர் ஏதோ ஒரு வகையில் யாராலே பாதிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி அவங்க நினைக்கிறாங்க, நம்ம போய் பணம் கேட்டாங்க கொடுக்கல, இவர் இவ்வளோ வச்சிருக்கிறாருல, வீடு வச்சிருக்காருல, இவர் கொடுக்க வேண்டியதுன்னு அவர் சொன்னார். என்னுடைய வாழ்க்கை வரலாறு நானே பணம் கொடுத்து எடுக்கணுங்கிற அவசியத்தில் நான் இல்லை. இவ்வளோ உழைச்சி வச்சுருக்கேன். 40 வருடம் தமிழ் சினிமா உலகில் நான் வந்து பாடியிருக்கிறேன். இவ்வளவு தமிழ்நாடு அரசியலுக்கும் பயன்பட்டிருக்கு குரல். டிஎம்கேக்கும் டிஎம்கேல புரட்சி தலைவருக்கும் எஸ்எஸ்ஆருக்காக பண்ண பாட்டு டிஎம்கே மேடையில் ஒழிச்சிட்டு இருக்கோம். அப்புறம் புரட்சி தலைவர் வேலைக்கு வந்து அதிமுக வந்தோம்னா அதிமுக மேடையில் ஒழிச்சிட்டு எல்லாம் எங்கள் ஐயா TM Soundararajan அவர்கள் குரல் தான்.